அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா குரு பகவான் எந்த இடத்தில் இருந்தால் நாம் ஒரு சாதனையாளராக வர முடியும். குரு பகவான் எந்த இடத்தில் இருந்தால் சாதனையாளராக வர முடியும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜோதிட சூத்திரம். அப்போ குரு பகவான் என்ன சொல்கிறான்னா மிதுனத்தில் இருக்கலாம். எல்லாரும் நீங்கள் பகை வீடுன்னு தான் சொல்லுவீங்க. பகை வீடாக இருந்தாலும் குரு மிதுனத்தில் இருக்கலாம், கடகத்தில் இருக்கலாம், கன்னியில் இருக்கலாம், தனுசில் இருக்கலாம், மகரத்தில் இருக்கலாம், மீனத்தில் இருக்கலாம். அப்போ எத்தனை இடத்துல இருக்கலாம்? 6 இடத்தில் இருக்கலாம். 6 இடத்தில் குரு இருக்கலாம். 4 கார்னரில் இருக்கலாம். மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இருக்கலாம். குரு நீசமாகிற இடத்துல என்ன சொல்லலான்னா மகரத்தில் இருக்கலாம். குரு உச்சமாகிற இடத்துல என்ன சொல்லலான்னா கடகத்தில் குரு இருக்கலாம். குரு என்ன சொல்கிறான்னா கன்னியில் இருக்கலாம். மற்ற இடங்களில் இருந்தால் குருவால் சிறப்பு கொடுக்க முடியாது. குருவால் சிறப்பாக உங்களுக்கு குருவால் சிறப்பை நீங்கள் அடைய முடியாது. இதுதான் பிரச்சனை. அப்போ குருவால் சிறப்பை அடைய முடியாது. குருவால் சிறப்பை அடையக்கூடிய ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த 6 இடங்கள் தான். இந்த 6 இடங்கள் என்ன சொல்கிறான்னா 2 இடம் என்ன சொல்கிறான்னா குருவுக்கு சொந்தமான வீடு, இன்னொரு இடம் குரு உச்சமாகிற இடம், இன்னொரு இடம் குரு நேசமாகிற இடம், இன்னொரு இடம் குருவுக்கு எதிர் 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 எதிரில் உள்ள வீடு, எதிரில் உள்ள வீடு. அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த இடங்களில் குரு இருக்கின்றவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக ஒரு அறிவுஜீவியாக இருப்பார்கள். குரு சார்ந்த விஷயத்தில் அவர்களுக்கு என்ன லக்கணமோ அந்த லக்கணத்திற்கு இந்த குரு இன்ன ஆதிபத்தியத்தில் இருந்தால், இப்போ குரு என்ன சமத்தை துலா லக்கணம், குரு லக்கணத்துக்கு 3ல் இருந்தால் அந்த 3ஆம் இடத்தை பயங்கரமான புகழ் கீர்த்தி ஸ்தானத்திற்கு உண்டாக்கி விடுவார்.
இதே குரு வந்து துலா லக்கணம், குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 4ஆம் இடத்தில் இருக்கிறார். வீடு மனை வாசல் எல்லாத்தையும் வந்து கெட்ட வைத்து விடுவார். இது உறுதி. நீங்கள் நீசமான கிரகம் வந்து என்ன சொன்னால் சாதிக்க துடிக்கும். அதே சமயத்தில் குரு லக்கணத்துக்கு துலா லக்கணத்துக்கு 6இல் இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா பெரிய போராளியாக இருந்து வந்து ஜெயிச்சிருவார். குரு லக்கணத்துக்கு 9ஆம் இடத்தில் அவர் ஆன்மீகத்தில் சிறந்த நபராக வந்து இருந்து பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக பெற்றிருப்பார். இவர் வந்து ஒரு உபாசனா தெய்வத்தை வைத்திருப்பார், நடத்திடுவார். குரு லக்கணத்திற்கு 10இல் உச்சமாக இருந்தால், துலா லக்கணத்துக்கு 10இல் உச்சமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா, எனக்கு தெரிந்து துலா லக்கணத்தில் போய் பிறந்து குரு வந்து என்ன சொன்ன மகரத்தில் கடகத்தில் உச்சம். நான் 5 தொழில் வச்சுருக்கான். சின்ன வயசு பையன்தான், கன்ஸ்ட்ரக்ஷன் வச்சுருக்கான், கார் வச்சுருக்கான், பள்ளிக்கூடம் வச்சுருக்கான், எல்லாமே வச்சுருக்கான். அவனுக்கு தக்கன என்ன சொல்கிறான், கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கான். அப்போ துலா லக்கணத்திற்கு 10ல் குரு அவன் என்ன சொல்கிறான்னா வந்து 5 தொழில் வச்சுருக்கான். குரு லக்கணத்திற்கு 12இல் மறைந்திருந்தாலும் லக்கணம் அதாவது வந்து அந்த இடத்தில் வந்து என்ன சொன்ன குரு மறைந்திருந்தாலும் அந்த இடம் வந்து அவருக்கு வலிமையான இடம். அந்த வலிமையான இடத்தில் அவர் இருக்கின்ற காரணத்தினால் 12ஆம் இடம் என்பது அயன சயன போகஸ்தானம், சேமிப்பு ஸ்தானம். அயன சயன போகஸ்தானம், சேமிப்பு ஸ்தானம். இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, 12ஆம் இடம் என்பது மனிதன் சர்வீஸ் பண்ணுற இடம். சர்வீஸ்னால் என்ன சொன்னால், இன்னொருத்தருக்கு என்ன சொன்னான்னா, ஒரு ஹோட்டலில் வந்து சர்வர் இருக்காங்களே, நல்லா சர்வீஸ் பண்ண அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் லக்கணத்திற்கு 12இல் வந்து ஒரு ஜாதகத்தில் குரு இருந்தால், லக்கணத்திற்கு 12இல் என்று சொன்னால் எந்த இடத்துல இருக்கணும்? நான் சொன்ன 6 இடத்துல தான். மிதுனம், கடகம், கன்னி, தனுசு, மகரம், மீனம், இந்த 6 இடங்களில் இருந்தால்தான். மற்ற இடமெல்லாம் லக்கணத்துக்கு 12இல் குரு இருந்தால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. துலா லக்கணத்திற்கு 12இல் குரு இருந்தால் அவருடைய சர்வீஸ் சூப்பராக இருக்கும். துலா லக்கணத்துக்கு 9இல் குரு இருந்தால் அவர் கண்டிப்பாக ஒரு சிறந்த ஆன்மீகவாதியாக இருப்பார், தர்மவானாக இருப்பார். அப்போ அந்த மாதிரி ஒரு வலிமையை வந்து இந்த குரு உங்களுக்கு சம்பாதித்து கொடுத்து விடும் இந்த இடத்தில் இருந்தால். நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. மிதுனம், கடகம், கன்னி, மிதுனம், கடகம், கன்னி, தனுசு, மகரம், மீனம், இந்த 6 இடங்களில் குரு இருந்தால் ஒரு அதிகார கிரகமாகத்தான் இது செயல்படும். அதிகார கிரகமாக என்ன அப்படின்னு தான் இருக்கும். அப்போ அதிகார கிரகம் தான் சாதிக்கும். அப்போ அந்த அதிகாரத்தன்மையை வந்து இந்த கிரகம் வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு கொடுத்து விடும். சரி, மேசத்தில் இருந்தால், ரிஷபத்தில் இருந்தால், மேசத்தில் இருந்தால், ரிஷபத்தில் இருந்தால், சிம்மத்தில் இருந்தால், துலாத்தில் இருந்தால், விருச்சிகத்தில் இருந்தால், கும்பத்தில் இருந்தால், அது அந்த ஆதிபத்தியத்திற்கு தக்கன உண்டான பலனை கொடுக்கும். உங்கள் லக்கணத்திற்கு அது என்ன ஆதிபத்தியமோ அதுக்குண்டான பலன் கிடைக்கும். ஆனால் இந்த 6 இடங்களில் இருந்து நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்தில் ஒரு பிரைட்னஸை வந்து இந்த குரு காட்டிக்கொண்டே இருப்பார். நான் நான் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த தன்மையை காட்டுகின்ற தன்மை வந்து என்ன சொல்கிறான்னா இந்த குருவிடம் உண்டு. இந்த 6 இடங்களில் யாருக்கு குரு இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு விஷயம், ஒரு குழந்தை என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, என்ன லக்கணமாக இருந்தாலும் சரி, கன்னியில் குரு இருந்தால் கண்டிப்பாக ஷைன் பண்ணும், கண்டிப்பாக ஷைன் பண்ணும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. குரு மீனத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த குரு ஆதிபத்தியமுடைய அந்த அந்த இடம், உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் அந்த இடத்தில் வந்து ஒரு பிரைட்னஸ் இருக்கும், ஒரு பிரைட்னஸ் கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்த பிரைட்னஸ் என்று சொல்லக்கூடிய அதிகார மையம் என்பது குருவுக்கு இந்த 6 இடங்கள் தான். மற்றபடி நார்மல்னா என்னது? மேசத்தில் இருந்தால் நார்மல் தான், ரிஷபத்தில் இருந்தால் நார்மல் தான், சிம்மத்தில் இருந்தால் நார்மல் தான், துலாத்தில் இருந்தால் நார்மல் தான், விருச்சிகத்தில் இருந்தால் நார்மல் தான், கும்பத்தில் இருந்தால் நார்மல் தான். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது, எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது, ஆனால் இந்த குருவுக்கு இடையூறு கொடுக்கக்கூடிய ராகு, கேது, சனி, மாந்தி இவர்கள் இந்த 6 இடத்தில் இருக்கின்ற கிரகத்தை, இந்த குருவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா ஒரு ஏன்னா குருவோடு ராகு சேர்றது ஆகாது.
குருவோடு ராகு சேர்வது ஆகாது, கேது சேர்வது ஆகாது, சனி சேர்வது ஆகாது, மாந்தி சேர்வது ஆகாது. சேர்ந்தாச்சுன்னா உங்களுக்கு இந்த குருவால் வந்து என்ன சொன்னான்னா வந்து கொடுக்கக்கூடிய பலன்களை வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக நன்றாக கொடுக்க முடியாது, உறுதியாக கொடுக்க முடியாது. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ பொதுவாக வந்து என்ன சொல்கிறான்னா இந்த 6 இடங்கள் வந்து குருவுக்கு வந்து வலிமையான அதிகார மையமாக இருந்து செயல்படும். இதில் இந்த ராகு கேதுகள் மாந்தி சனி சேராமல் இருக்கின்ற குருவுக்கு வந்து 100% என்ன சொல்கிறான்னா பிரைட்னஸ் வந்து கண்டிப்பாக ஜாஸ்தி. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் மிதுனம், கடகம், கன்னியில் குருவும், தனுசில் குருவும், மகரத்தில் குருவும், மீனத்தில் குருவும் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் அது இந்த தேவையில்லாத கிரக தொடர்பு இல்லாமல் இருந்தால் நீங்கள் அதில் வந்து அந்த இடத்தில் வந்து நல்ல சைனிங் அத்தாரிட்டியோடு இருப்பீர்கள். இதில் எந்த வித மாற்று கருத்துமே வந்து கண்டிப்பாக கிடையாது. இதை வந்து என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி மாறி உட்கார்ந்துருந்தால் என்ன சார் செய்யறது, எங்களுக்கு அந்த அதிகார ஆதிபத்தியம் எங்களுக்கு இல்லையே அப்படின்னு நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த குரு உங்களுக்கு வந்து ஒரு விதத்தில் நன்மையானவராக இருக்கணும். ஆனால் இப்போ ஒரு விருச்சிக லக்கணத்திற்கு வந்து குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5 குடையவர். அந்த 5 குடையவர் வந்து என்ன சொல்கிறான்னா எங்களுக்கு வலிமையாக இல்லை, 5 குடையவர் வலிமையாக இல்லை. 5 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த 5 குடையவர் என்று சொல்லக்கூடிய இந்த குரு 6ல் போய் மேசத்தில் மறைந்தோ, 7ல் போய் கேந்திராதிபத்திய தோஷம் பெற்றோ, 10ல் போய் வந்து தோஷம் அடைஞ்சோ, 12ல் போய் வந்து விருச்சிக லக்கணத்திற்கு 12ல் போய் மறைந்தோ அல்லது லக்கணத்திலோ போய் இருந்தால் இந்த குருவால் எந்த பிரயோஜனமும் இல்லை. குருவால் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ என்ன செய்யறது அப்படின்னா அந்த ஆதிபத்தியம் வந்து நம்ம குருவால் தான் பெற முடியும். அந்த ஆதிபத்தியத்தில் தான் என்னுடைய வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் இந்த குரு நீங்கள் சொன்ன இடத்தில் வந்து சாதகமான இடத்தில் எனக்கு இல்லை. ஆனால் வந்து மேசம், ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் இருக்கிறது. நான் என்ன செய்வது? அந்த கிரகத்தோடைய எஃபெக்ட்னஸ் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். கனக புஷ்பராக கல்லை வந்து என்ன சொல்கிறான்னா வலது கை மோதிர விரலில் போடுங்க. அதாவது வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குரு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 5 குடையவராகவோ 5 குடையவராகவோ 9 குடையவராகவோ 5 குடையவராகவோ 9 குடையவராகவோ லக்னாதிபதியாக வந்து மேற்சொன்ன இடங்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் அதிகாரம் இல்லாதவராக இருந்தால் நமக்கு அந்த 1 1 5 9 ஆதிபத்தியத்துக்குண்டான இதுவும் கிடைக்காது. அவன் அந்த கிரகத்தின் மூலமாக தான் நமக்கு வர வைக்க முடியும். அவ வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்னா, கனகபுஷ்பராக கல்லை வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் கையில் போடுவது உங்களுக்கு குருவால் வரவேண்டிய விஷயங்கள் வரவில்லை அப்படின்னா அது என்ன சொல்கிறான்னா வந்து கால் இல்லாதவனுக்கு முட்டுக்கு இந்த கம்பு வந்து வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொய்க்கால் கொடுத்து நடக்க வைக்கிறது மாதிரி நான் எல்லாரும் மாதிரி நான் நடந்தானே இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தை அது உருவாக்கி கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இதற்கு தீர்வு கனகபுஷ்பராக கல்லை வந்து நீங்கள் போடணும். ஏன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அதிகார மையமாக இருக்க வேண்டிய கிரகம் அதிகாரமற்ற கிரகமாக ஒரு 6 இடத்துல போய் உட்காந்துருச்சுன்னா அதனால் இருக்கின்ற தேவையை வந்து மற்ற கிரகங்கள் கொடுக்க முடியாது. அதே இதை நாம் அனுபவிக்காமல் இருக்க முடியாது, அனுபவிக்காமல் இருக்க முடியாது. அப்போ அனுபவிக்காமல் இருக்க முடியாதுன்னு என்ன செய்வீங்க? இப்போ வந்து ஒருத்தன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கன்னி லக்கணமாக போயிட்டான். கன்னி லக்கணத்துக்கு 7 குடையவர் யார்? 7 குடையவர் என்ன சொன்னா 8ல் போய் மறைஞ்சு போயிருக்கார். 7 குடையவர் 8ல் போய், 8ல் போய் என்ன எங்கே இருக்காருன்னா வந்து என்ன சொன்னா மேசத்தில் போய் இருக்கார். அப்போ என்ன பண்ணுவீங்க? கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்போ கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்காதுன்னா, இல்லை எனக்கு கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கு, நான் இப்படி இருந்தது அப்படின்னு எவனாலையும் யாராலையும் சொல்லவே முடியாது. அப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த 7 குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம் கன்னி லக்கணத்துக்கு 7 குடையவன் என்று சொல்லக்கூடிய குரு 8ல் இருந்தாலும் மேசத்தில் இருந்தாலும் ரிஷபத்தில் இருந்தாலும் சிம்மத்தில் இருந்தாலும் துலாத்தில் இருந்தாலும் விருச்சிகத்தில் இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் நன்மை செய்யாது. நல்லா செக் பண்ணி பார்த்துடு, நன்மை செய்யாது. இதே மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். அதாவது வந்து குரு வலிமையான இடம் என்பது 6, குரு வலிமை இல்லாத இடம் 6. ஆனால் அதோடைய தேவைகள் வந்து நம்ம லக்கணத்தின்படி வந்து அதோடைய தேவைகள் வந்து நமக்கு வந்து ஒரு எசென்சியலாக இருக்கிறது என்று சொன்னால் என்ன செய்வது? அந்த எசென்சியல் அவர் மூலமாக தானே பெற முடியும். அவருடைய கட்டத்தை வந்து இன்னொருத்தருக்கு வந்து ஒப்படைக்க முடியாது.
என் வீட்டை இன்னொருத்தர் வீட்டுக்கு வாடகைக்கு விட்டுறலாம். ஆனால் ஜோதிட கட்டத்தில் மட்டும் என்ன சொல்கிறான்னா வந்து வாடகைக்கு விட முடியாது. அப்போ அதே கிரகத்தோடைய காரகத்துவத்தை நாம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்குண்டான கல்லை அணியணும். அணிந்து அவருக்குண்டான உணவை என்ன சொன்னாங்கன்னா வந்து கருப்பு கொண்ட கடலை அதிகமாக சாப்பிடுவது, குருமார்களுக்கு வந்து வஸ்திரதானம் பண்ணுவது. ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா வந்து வளர்பிறை வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுவது. இதெல்லாம் குருவோடைய காரகத்துவ மைனஸாக உட்கார்ந்திருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் டானிக் மாதிரி, இருமல் இருக்கிற மனிதனுக்கு டானிக் கொடுத்து தூங்க வைக்கிற மாதிரி. அதனால் கனகபுஷ்பராக கல் அணிவதும் ப்ளஸ் என்ன சொன்னான்னா ஜீவசமாதி வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுவதும், பிராமணனுக்கு வந்து என்ன சொன்னான்னா வஸ்திரதானம் பண்ணுவதும், நல்ல குருமார்களுக்கு, கல்வியில் தேர்ந்த குருமார்களுக்கு வஸ்திரதானம் பண்ணுவதும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்ற குருவோடைய ஆதிபத்தியத்துண்டான மைனஸை சீர்படுத்தி கொடுக்கும். இதை பாருங்க. நல்லா நான் வந்து தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்தெந்த இடத்துல குரு இருந்தால் நன்மை, எந்தெந்த இடத்துல குரு இருந்தால் வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்காதுங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிட்டுங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து அந்த ஆதிபத்தியத்துக்கு உண்டான இது கிடைச்சிருக்கான்னு பாருங்கள். பார்த்துட்டு இல்லை என்று சொன்னால் நான் சொன்ன இந்த பரிகார முறைகளை பின்பற்றுங்கள். கண்டிப்பாக சிறப்பாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.